மாலதிமா, வர்ற எல்லாரும் நீங்கள் கண் திருஷ்டி தீர இந்த மருதாணி காய் இருக்குது பாருங்கள், அதை வாசலில் தொங்க விடணும். இப்படி கொத்தாக பறிச்சுட்டு வந்து ஒரு நூலில் கெட்டி நிலவு வலது கை பக்கம் தொங்க விடணும். தொங்க விட்டீங்கன்னாக்கா கண் திருஷ்டி கரையும். அதோட செவ்வாய் வெள்ளி அம்பிகை கோயிலில் சூளத்தில் எலுமிச்சம்பழம் குத்தணும். உங்களுக்கு எந்த தொழில் நல்லா தெரியும் அந்த தொழிலை நீங்கள் ஆரம்பிங்க. ஆரம்பிச்சுட்டு புதன்கிழமை தோறும் பெருமாளை போய் கும்பிடுங்க. 5 பிரகாரம் போங்க. என் தொழில் நல்லா நடக்கணும், என் குழந்தைகள் நல்லா படிக்கணும், நீ தான் எனக்கு கதி என்று பெருமாள்கிட்ட சொல்லுங்கள். உங்கள் கல்லாப்பெட்டியில் ஒரு லெமனை போட்டு வைங்க. தெரியாத தொழிலை செய்ய முடியுமா சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த தொழில் தெரியுமோ அந்த தொழிலை நல்ல இடம் பார்த்து, ஜன கூட்டம் வர்ற இடம் பார்த்து வைங்க. கல்லால் ஒரு லெமன் போட்டு வைங்க. காசு போடுற டப்பாவில் ஒரு லெமனோ ஒரு பச்சை கற்பூரமோ சந்தன வில்லை எது இருக்கோ அதை போடுங்க. துலாம் ராசி நல்லா இருக்குமே. சனியுடைய உச்ச வீடு, ரொம்ப நல்ல பையனாக இருப்பான். பொய் போலையெல்லாம் பேச வராது. கன்னி லக்னம்னு சொல்கிறீங்க, புத்தி கூடுதலாக இருப்பார். ஏன்னா கன்னி புதனுடைய உச்ச வீடு, புத்தி கூடுதலாக இருப்பார். சித்திரை நட்சத்திரம் கொஞ்சம் சுடுக்கு சுடுக்குன்னு கோபம் வரும். ஏன்னா செவ்வாய் தசையில் பிறந்திருக்காரு. அதுக்கு நீங்கள் கொஞ்சம் தியானா கிளாஸு போக சொல்லலாம். இல்லை வீட்டிலையே ஒரு 10 நிமிஷம் அமைதியாக தியானம் பண்ண சொல்லலாம். அப்படி தியானம் பண்ணும்போது அந்த கோபம் குறையும். நல்லா இருக்காங்க அப்பா, நல்லா இருக்காங்க.
லைக்கு போடுங்கன்னு கெஞ்ச வேண்டியிருக்கு. 23 பேர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. லைக்கு பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஃபார்வேர்டு பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் சேனலை. குழந்தைகள் நல்லா படிக்கிறதுக்கு நீங்கள் வைத்தியனிஷா கூடவே கவனிக்கணும். சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வரும்போது நல்ல வயிற்றுக்கு ருசியாக சாப்பிட கொடுக்கணும். வயிறு நிறைய என்ன பாடம் படிக்கிறானா, எப்படி படிக்கிறான்னு அங்கன இங்கன நின்றுக்கிட்டு கவனிச்சுக்கிடணும். பக்கத்துலேயே உட்காந்து என்ன பண்ணுறான்னு பார்த்துக்கிடணும். என்னப்பா எல்லா ஹோம்ஒர்க்கும் முடிச்சிட்டியான்னு கேட்கணும். எவ்வளோ ஹோம்ஒர்க்கு கொடுத்துருக்காங்கப்பா, ஈஸியாக இருக்குதா படிப்பு, இன்றைக்கி என்னப்பா படித்தேன்னு பிள்ளைகள்கிட்ட கொஞ்சம் பேச்சு கொடுக்கணும். ஒருத்தங்க சொன்னாங்க எங்கள்கிட்ட பேசவே மாட்டேங்கான்னு. நீங்கள் ஆரம்பத்திலே விட்டுறக்கூடாது, பேச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். என்ன கண்ணா இன்றைக்கி ஸ்கூல் நல்லா இருந்ததா, பாடெல்லாம் புரிஞ்சுதா, ஹோம்ஒர்க்கு ரொம்ப கொடுத்துருக்காங்களா அப்படின்னுலாம் பேச்சு கொடுக்கணும்.